நம்ம இந்த இடக்கலை, பிங்கலை, சுழுமுனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோங்க ஐயா.
சரி.
இப்போ இதில் வந்து எந்த கலையை நம்ம வந்து பின்பற்றினா வந்து நம்மளுக்கு வந்து இறைவனுக்கு நெருங்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும் ஐயா?
நீ ஒரு கலையும் பின்பற்றக்கூடாது. ஏன்னா இடைகலைன்றது என்ன, பிங்கலைன்றது என்ன அப்படின்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும். சூரியகலை சந்திரகலைன்னு பேர்.
ஆமாங்க.
இது ஏன் சூரியகலை, சந்திரகலை, அக்னிகலை இந்த மூணு கலைகள் இருக்குது அப்படின்னா, ஒன்று வந்து உடலுக்கு தேவையான உஷ்ணத்தை கொடுத்துங்குது. அந்த உஷ்ணத்தை சீராக கொண்டு போகிறதுக்கு இன்னொன்று சந்திரகலை கொண்டு போகுது. அப்போது இது ரெண்டுமே இருந்தால் தான் உன் உடல் மிதமாக இருக்கும். நீ பிரபஞ்சத்தில் எல்லா வேலையும் செய்ய முடியும். இதில் இந்த கலை மாறுபட்டு போச்சுன்னு வச்சுக்கோ, சந்திரகலை மட்டும் ப பின்பற்றி நீ போனீன்னாக்கா அது உடல் குளிர்ச்சியை உண்டாக்கி உன்னை கவுத்துடும். வெறும் சூரியகலையை மட்டும் பின்பற்றி போனீன்னா அது அளவு கடந்த உஷ்ணத்தை உண்டாக்கி கவுத்துடும். அதனால் இது ரெண்டுமே மிதமாகவே வேணும். மிதமாக இருந்ததுன்னா தான் அது நீ மனுஷனாக சீராக இருக்க முடியும். இது ரெண்டில் எது மாறுபடுதோ, இப்போது சாதாரணமாக நல்லா இருப்பான் ஒரு ஆள், இன்றைக்கி பார்த்துட்டு போனீங்கன்னா நல்லா இருப்பான், நாளைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைங்க ஜுரங்க அப்படின்னுவான். இந்த ஜுரம் ஏன் வந்தது அப்படின்னா இந்த சந்திரகலை அதிகமாக ஓடி சீத்தலத்தை உண்டாக்கிட்டு இருக்கும், அதனால் அவனுக்கு ஜுரம் வந்துட்டுருக்கும். இல்லை நல்லா இருந்தாங்க நேற்றுலேருந்து ஒரே சீதுபேதிங்க அப்படின்னுவான். இது சந்திரகலை அடங்கி சூரியகலை அதிகமாக ஓடி சூட்டை உருவாக்கி சீதுபேதி ஆக்கிட்டு இருக்கும். அப்போது இந்த ரெண்டு கலையும் இயற்கையிலேயே மனிதனுக்கு சீராக போயின்னுக்குது. யாரும் செய்யறது கிடையாது. அதை யாரும் மூச்சை வலிச்சா விட்டுன்னுக்குறீங்க, இயற்கையில் நடந்துக்குது. இறைவன் இயற்கையிலேயே உங்களுக்குன்னு ஒரு மூச்சை கொடுத்து அதை உபயோகப்படுத்தின்னு இருக்கிறோம் உலகத்தில். அது உபயோகப்படுற வரைக்கும் தான் நம்ம இருப்போம். அது இல்லைன்னா நம்ம இருக்க மாட்டோம். அப்போது நம்ம கடவுளே அந்த சூரியகலை, சந்திரகலை, அக்னிகலை தான். மீதெல்லாம் அப்புறம் கதை. முதல்ல நீ உனக்குள்ள கடவுள் இருக்குது, உனக்குள்ள கடவுள் இருக்குதுன்னு நான் சொல்லின்னு இருக்கிறேன். அது என்னன்னா அந்த சூரியகலை, சந்திரகலை, அக்னிகலை, இந்த மூணு கலைகள். இப்போது காளி, நீலி, திரிசூலி அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு பேர் உண்டு. இந்த காளின்னா என்ன, நீலின்னா என்ன, திரிசூலின்னா என்ன, கருமாரின்னா என்ன அப்படின்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். கருமாரின்னா இது கருப்பு விதமான கடவுள் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிங்கிறாங்க. அது இல்லை, கருவை மாற்றக்கூடியது. அது ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு கருவை உண்டாக்கும், ஒரு கழுதையில் ஒரு கருவை உண்டாக்கும், ஒரு குதிரையில் ஒரு கருவை உண்டாக்கும், ஒரு யானையில் ஒரு கருவை உண்டாக்கும். இந்த கருன்ற உயிர்ன்ற ஒரு கருவை உண்டாக்கக்கூடியது அம்பாள். அதனால் அது கரு மாறி.
ம்.
இவன் கரு மாறினா இவன் கருப்புன்னு நினச்சேன். நான் கருப்பு இல்லை, கருவை மாற்றக்கூடிய ஆற்றல் அதுக்கு தான் உண்டு. அது ஜீவன் பேருது. அப்போது காளின்னா இது பொருள்.
ம்.
திரிசூலி அப்படின்னா மூன்று நாடிகள், அதான் திரிசூலம். உன் முதுகு தண்டை சுற்றி மூணு நாடி போகுது, இடைகலை பிங்கலை சுழுமுனை, இந்த மூணு நாடி பயணம் பண்ணுது.
ம். ம். ம்.
அந்த மூணு நாடி சீராக போகிற வரைக்கும் தான் உன்னுடைய ஏக்கமெல்லாம். இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் புணர்வு பண்ணுறாங்க. அது சூரிய கலையில் மூச்சு ஓடும்போது புணர்வு பண்ணால் ஆண் குழந்தையாக பிறக்கும்.
ம்.
சந்திரகலையில் புணர்வு பண்ண மூச்சு ஓடும்போது புணர்வு பண்ணால் பெண் குழந்தையாக பிறக்கும். இது யாரும் எதிர்பார்த்து இந்த கலையில் ஓணும் அந்த கலையில் ஓணும்னு பார்க்கறதில்ல, தற்செயலாக நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம்.
ம்.
ஆனால் மூச்சு தான் பிறப்பை நிர்ணயம் பண்ணுது, ஆனா பெண்ணான்றதை நீ நிர்ணயம் பண்ணிட்ட முடியாது. மனுஷன் நிர்ணயம் பண்ணுறதா இருந்தால் எவனுக்கும் எத்தனை ஓணுமோ அத்தனை விதமாக எண்ணி எடுத்துப்பான்.
ம்.
ஆனால் அது எண்ணி எடுத்துக்கிறது இல்லை, இயற்கையாக நடக்கிறது. அந்த இயற்கையாக நடத்துறது எதிரானா இந்த சூரியகலை சந்திரகலை. அப்போது திரிசூலின்னா மூன்று நாடிகள்.
ம்.
நீலி அப்படின்னா அது என்ன நீலி? கெட்டி பொருளும் கிடையாது, தண்ணி பொருளும் கிடையாது. இப்போது ஒரு சாதம் வடிச்சிங்கன்னா, நைட்டு சாதம் வடிச்சிட்டு காலையில் எடுத்தீங்கன்னா வடிக்கும்போது தண்ணியாக வடிச்சிருப்பீங்க, காலையில் எடுத்தீங்கன்னா இழு இழுன்னு இருக்கும்.
ம். ஆமா.
அது தண்ணியாகவும் இருக்காது, கெட்டியாகவும் கல் மாதிரி ஆகிருக்காது.
கெட்டியான.
இந்த விந்துனுடைய நிலை நீலி, அது தண்ணியாகவும் இருக்காது, கெட்டியாகவும் இருக்காது. அந்த கஞ்சி தண்ணியினுடைய நிறம் என்னவோ அதான் விந்துனுடைய நிறம். விந்துனுடைய நிறம் என்னவோ அதான் ஆகாயத்தினுடைய நிறம்.
ஓகே. ம்.
அப்போது இந்த மூணு செயலை வச்சு தான் நடக்குது. இந்த ரெண்டு கலை, சந்திரக்கலை சூரியக்கலை, இது ரெண்டுலேயும் மூச்சு ஓடாத போது அக்னி கலையில் மூச்சு ஓடிடுச்சுன்னா நாலு குழந்தை நல்ல குழந்தை பிறந்திருக்கும், ஒரு குழந்தை அலியாக பிறந்துட்டுருக்கும். திருநங்கை ஓணும்னு யாரும் பெற்றுக்கிறது இல்லை, திருநங்கையாக நான் பிறக்கணும்னு யாரும் பிறந்ததும் இல்லை. இந்த கலையில் ஓடும்போது அவன் புணர்வு பண்ணான்னா அது திருநங்கையாக போயிடும்.
ஓகே.
இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் புரியாத திருநங்கை ஏன் பிறந்தா, எதுக்கு பிறந்தா, இப்படி அது அந்த அவதாரம் அந்த அவதாரம், மனுஷன் கற்பனை எவ்வளவோ அவ்வளோ வரைக்கும் பேசுவான் அதை பற்றி.
ம்.
ஆனால் இங்கே இயற்கையாக நடக்கிறது இந்த மூணு நாடியை வச்சு தான் ஆணு பெண்ணு திருநங்கை, இந்த மூணு உருவங்களும் மூச்சினுடைய செயலிலிருந்து தான் உருவாகுது. இதை புரிஞ்சுக்கணும்.
ம். சரி.
அதனால் நீ இந்த மூச்சை பிடிச்சின்னு போடலாமா அந்த மூச்சை பிடிச்சின்னு போடலாமான்னு கூடாது. உன் எண்ணம் எதுவோ அதெல்லாம் போயிடும்.
ம்.
அந்த மூச்சையை அதில் எத்தனை போய் விட்டுடும் ஒன்று.
ஓகே. ம்.
நீ மூச்சையை மாற்றிட முடியாது. எவனாவது மூச்சை மாத்துறேன்னா எனக்கு ஐம்பது நிமிஷம் வலது கையில் போட்டேன், ஐம்பது நிமிஷம் இடது கையில் போட்டேன்னா மாத்துறான், அதுவே மாறிக்கின்னு வேலை செய்துன்னுக்குது.
ம்.
இதுதான் இறை இறைவனுடைய செயல். நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் எவனும் செய்ய முடியாது. அது நின்று போச்சுன்னா இவன் இருக்க மாட்டான்.
இல்லையா?
புரியுது.
நாத்திகனா இருந்தாலும் ஆத்திகனா இருந்தாலும் அது இருக்கிற வரைக்கும் தான் இருப்பான். நான் நாத்திகன் இதெல்லாம் கடவுள்லாம் கிடையாதுன்னா இந்த இந்த உள்ள இருக்கிற கடவுள் வெளியே போனார்னா இவர் நாத்திகன் இல்லை, ஆத்திகன் இல்லை, பூமியிலே இல்லை, அட்ரஸே இல்லாத போயிடுவார்.
ம்.
அதனால் இதில் வந்து அதெல்லாம் கிடையாது. உன்னை இயக்கிறது கடவுள். அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏங்கி கொண்டு ஏக்குவது எதுவோ அதுவே கடவுள்.
ம். ம்.
கடவுளை நீ பாத்தியா? கடவுளை நீ காட்ட முடியுமா? இதெல்லாம் வீண் வாதம், விதண்டாவாதங்கள். இது அறியாதவன் பேசுகிற விஷயம். உன் மூச்சை நீ காட்டிட்டு பார்க்கலாம், நான் கடவுளை காட்டுறேன்.
ம்.
உன் மூச்சு என் மூச்சு தாங்கன்னு எடுத்து காட்டு, நான் கடவுள் எதுன்னு நான் காட்டுறேன். முடியுமா? முடியாது. உனக்குள்ள இருக்கிற மூச்சே உன்னால காட்ட முடியாது. உலகத்தில் இருக்கிற கடவுளை எவனால காட்ட முடியுமா? உணரக்கூடிய பொருள் அது, காட்டக்கூடிய பொம்மை இல்லை அது. அதனால கடவுள்ன்றதை உணரணுமே தவிர அடுத்தவனை காட்டுற பொருள் கிடையாது. அதே மாதிரி உன் மூச்சு இருக்குதுன்றது நீ உணர முடியுமே தவிர தப்பார் என் மூச்சுன்னு கையில் எடுத்து காட்ட முடியாது.
ம்.
உன் மூச்சையே காட்ட முடியாத போது கடவுளை காட்ட முடியுமா? விதண்டாவாதத்துக்கு வாதம் பண்ணுவாங்க, நான் அறிவாளி அப்படின்ட்டு. அறிவாளி இல்லை, இப்படி பண்றான் அவன் முட்டாளுன்னு அர்த்தம்.
ம்.
அவனுக்கு உண்மை உண்மை விளங்கலைன்னு அர்த்தம். ஏன்னா அவன் உண்மை விளங்கி போச்சுன்னா இப்படி பேச மாட்டான் முதல்ல.
ம்.
அதனால கடவுளுன்றது ஒண்ணு இல்லை உலகத்துலன்னா, உயிரினம்ன்றது ஒண்ணு இல்லை. அது இருக்கிற வரைக்கும் தான் இவன். இப்போ உலகம் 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 மாறி போச்சுங்க. உலகம்ன்றது எது? எது உலகம்?
இந்த பூமி, இந்த நிலம், காற்று எல்லாம் சேர்ந்தது தான் இந்த அஞ்சு பஞ்சபூதங்களோட இயக்கம்.
அது இயற்கையை பார்த்து.
ம்.
உலகம்ன்றது எது?
உலகன்றது இந்த ம- ஜனங்கள், மக்கள்.
மனிதன் தான்பா உலகம்.
மனிதன். ம்.
மனிதன் தான் உலகம். மனித உலகம் மனிதன் ஒன்று இல்லைன்னா உலகம்னு ஒன்று கிடையாது. இது ஒரு கோள். இது
ம். ம்.
பூமின்றது ஒரு கோள். எப்படி சந்திரன் சூரியன் வெள்ளி இதெல்லாம் இருக்குதோ, கோள்கள்லாம் இருக்குதோ, அது மாதிரி பூமின்றது ஒரு கோள் தான்.
ம்.
ஆனால் உலகம்ன்றது யாருன்னா மனிதன் தான். உலகம் மாறி போச்சுன்னு மனுஷனுடைய செயல் மாறி போச்சுன்னு அர்த்தம். உலகம் எப்பவுமே மாறல.
ம்.
வெயில் வெயிலாக தான் இருக்கும், பூமி பூமியாக தான் இருக்கும், மழை மழையாக தான் இருக்கும். ஆனால் உலகம் மாறி போச்சுன்னு பேசுவோம். உலகம் மாறினதே கிடையாது. மாறும் மாற உலகம் மாறுச்சுன்னா இவன் இருக்க மாட்டான். இவன் மாறிக்கின்னு வரான். அதனால உலகம்ன்றதே இவன் தான். அதனால உங்களுக்கு இருக்க வேண்டிய எண்ணம் என்ன? நான் கடவுளை அடையணும். கடவுள்ன்றது யார்? நான்ன்றது யார்? அதனால தான் நான் சொல்லுவேன், கடவுள்ன்றதை பற்றி தேடாதீங்க, முதல்ல உங்களை தேடுங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, அப்புறம் கடவுள் யாருன்னு தெரியும்ன்றது.
ம். ம்.
அதனால சூரிய கலியா சந்திர கலியா அதெல்லாம் வேணாம். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனால் அட்சதை போடுவான்.
ம்.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழு. இப்போ போய் பதினாறு குழந்தை பெற்றா கவர்மெண்ட் விடுமா?
ம்ஹ்ம்.
சொல்லுப்பா. போலீஸ்காரன் பிடிச்சி போய் போட்டுருவான் உள்ள. ரெண்டுக்கு மேலே பெற்றக்கூடாதுன்னு சட்டம் போட்டுக்கிறான்.
ம்.
நீ நீ போய் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுன்னா எப்படி வாழ முடியும்? எப்படி போய் தானே புழுவுற அப்போ கல்யாணத்தில்?
ம்.
இல்லை, அது இல்லை. மகான்கள் சொன்னான் பதினாறு கலைடா நான் சந்திர கலை. அது இறப்பு பிறப்பு இல்லாத கலை அது. இப்போ என்றும் பதினாறு மார்கண்டன் கேள்விப்பட்டிருப்ப மார்கண்டன் என்றும் பதினாறுனா அப்போ அவர் எப்பவுமே இருக்கணும், அவருக்கு மரணமே கிடையாது தானே.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ எங்கே போனார் அவர்? இருக்கிறாரா?
இல்ல. இல்லையே.
இல்லை. அப்ப என்றும் பதினாறுன்றது எது? யோசிக்கணும். இதை சொன்னா புரியாதுன்னு ஒரு அடையாளத்தை காட்டினான். இவன் பேர் மா மார்கண்டன், இவன் அப்பா அம்மா சிவங்கிட்ட வரம் வாங்கினாங்க, அவன் செத்தா பதினாறு வயசுல அவனுக்கு சாவு வந்துடும்ன்ட்டு. அவர் வந்து ஏன் எப்படி எனக்கு சாவு வரும், நான் கடவுளை போய் கேட்கறேன்னு கடவுளை பிடிச்சிக்கினாரு.
ம்.
ஏமா வந்தார், பாசக்கயிறை போட்டார், அது சிவங்கயத்துலேயே மாட்டிக்கிச்சு. அப்போ சிவபெருமான் கோவப்பட்டு வந்து யமனை எட்டு வச்சாரு, யமன் செத்து போட்டான். இப்படி இப்படியெல்லாம் ஒரு கதைகள் இருக்கும். இதெல்லாம் எதுக்குன்னா உனக்குள்ள இருக்கிறான் மார்கண்டன்.
ம்.
பதினாறு கலை எப்போ உன் சுழுமுனையில நின்று போயிடுச்சோ உனக்கு உலகம் தெரியாது. அது வாசின்னு பேர். அது அந்த வாசியா இருக்கும்போது அது சிவமா இருக்குது. சிவமா இருக்கும்போது அதுக்கு மரணம் கிடையாது. அப்போ மரணம் எப்போ இல்லாத பொருளோ அதுக்கு பிறப்புன்றது ஒண்ணு கிடையாது.
ம்.
இது எப்படிப்பட்ட வாழ்வுன்னா பெரும் வாழ்வு. இதை தான் வள்ளலார் சொன்னார், மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கும் பெருமருந்து, இறப்பு பிறப்பு தவிர்க்கும் பெருமருந்து கையிலை மருந்துன்னாரு. ஆகாயத்திலேருந்து வந்த மருந்து பார்த்து அந்த மருந்து எப்பவுமே செத்ததே கிடையாது அப்படின்னு விந்துவை சொல்றார்.
ம். ம். ம்.
இது பதினாறு கலையில நின்று போச்சுன்னா அங்கே மரணம்ன்றதே கிடையாது, அது பெருவாழ்வு. அதை தான் சொல்லி வாழ்த்துறோம்.
ம்.
இவனுக்கு அது தெரியாது என்ன பண்ணுறான், பதினாறு புள்ள பெற்றுங்க, பதினாறு செல்வம்.
ம்.
ஜனாதிபதிக்கு பதினாறு செல்வம் கிடையாது. ஆடு மேய்ப்பாரா போய், மாடு மேய்ப்பாரா, இல்லை அவர் வீட்டில் கோழி வச்சுக்கிறாரா?
ம்.
எப்படி பதினாறு செல்வம் எது எண்ணி சொல்கிறான்னு சொல்ல மாட்டேன்றான். நானும் எத்தனையோ பேர் கேட்டு பார்த்துட்டேன். இதுதான் பதினாறு செல்வங்கள். இந்த பதினாறு செல்வத்தில் மரணம் இல்லை, பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை.
ம்.
இதுதான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னா அந்த கலையை நீ கை கொள்ளணும்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுறோம்.
ம்.
இதெல்லாம் புரியணும் நமக்கு. புரியாத நான் ஆன்மீகவாதி, நான் கடவுளை தேடுறேங்கன்னா, நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்ன, நீ யார், உன்னை நான் யார் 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 யாருன்னு தேடு.
ம்.
ஒரு நாளைக்கு நீ யாருன்னு தெரியும், அப்போ கடவுள் யாருன்னு தெரியும்.
ம்.
உன்னையே உனக்கு யாருன்னு தெரியாத, கையா காலா உடம்பா தலையா மூக்கா வாயா தெரியாத, நான் தாங்க நான் தாங்கன்னு மாற தட்டி கிடக்குறீங்க.
ம்.
அதனால் உங்களை தேடுங்க, உண்மை விளங்கிடும்.
ம்.